எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர். உண்மையை சொல்லணும் அப்படின்னா பனை விதை பத்தி நிறைய விஷயங்கள், குறிப்பா சட்டமன்ற உறுப்பினர் ஐயா இவ்வளோ விஷயங்கள் கலெக்ட் பண்ணி எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ வேலைகள் இருந்தாலும் கூட எங்களுக்கு நடுவில் வராம மகேந்திரன் சார் தெரியும் மேம், அவரை ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ, அவர் வந்து என்னன்னா ரெக்யூஸ்டாலாம் இல்ல, பிளாஸ்டிக்லாம் இருக்கக்கூடாது சார், இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனோடலாம் திரும்பி சொல்லிட்டு போனாரு. ஸோ இங்க இருக்க எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, பனை விதை கலெக்ட் பண்ண நாங்க யாருன்னு சொல்லிடுறோம். நாங்க எல்லாரும் தமிழ்நாடு தன்னார்வலர்கள். நாங்க எல்லாரும் ஒரு குழுமமா சேர்ந்து ஒவ்வொரு இடமா வந்து பனை விதையை கலெக்ட் பண்றதுக்கு நிறைய மோட்டிவேஷன், நிறைய இளைஞர்களை ஒன்று திரட்ட ஆரம்பிச்சோம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம இருக்கிற பெரியவர்கள்ட்ட போய் இதை பத்தி சொல்லி எடுக்கிறத விட பள்ளிகள்ல கல்லூரிகள்ல கொண்டு போய் இதை சேர்க்கணும். மேடம் நல்லா இருக்கீங்களா? இப்படி குறுக்க போகணுமா? ஸோ பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். எங்களுக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, இதை ரொம்ப